வைகை நதி தொடங்குவதிலிருந்து அது கடலில் கலக்கும் இடம் வரை தமிழர்களின் தொன்மைகளை தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். அதில் படிமங்களாக கிடைத்த பல்வேறு பொருட்கள் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் கலாச்சாரத்திலும் மொழியிலும் வாணிபத்திலும் சிறந்து விளங்கினார்கள் என்பது தெளிவாக காட்டுகின்றன. அப்படி நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் alagankulam மிகச்சிறந்த வணிக நகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கியது தெளிவாக புலப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்தில் ராமநாதபுரத்திலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மருங்கூர் பட்டினம் என்று இலக்கியத்தில் அழைக்கப்பட்ட இன்றைய alagankulam. alagankulam தொல்லியல் களம் வைகை ஆற்றின் கரையில் வங்காள விரிகுடா கடற்கரையிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. alagankulam கிராமத்தில் 1980களில் முதன்முறையாக சிறிதளவு அகழாய்வு பணிகள் செய்யப்பட்டது. அப்போது ஏராளமான தொல்லியல் எச்சங்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. alagankulam தொல்லியல் களத்தில் முதலில் 10 அடி நீளம், 10 அடி அகலம், 20 அடி ஆழம் கொண்ட 5 பள்ளங்கள் தோண்டி தமிழக தொல்லியல் துறையினர் ஆய்வு செய்தனர். alagankulam அகழ்வாராய்ச்சியில் கிமு 375க்கு முந்தைய மத்திய தரைக்கடல் நாடுகளில் புழங்கப்பட்ட மண் ஓடுகள், மட்பாண்டங்களின் சில்லுகள், ஜாடி துண்டுகள் என அதிகமாக கிடைத்தன. கிமு முதல் நூற்றாண்டு காலத்தில் தமிழ் பிராமி எழுத்துக்களில் எழுதப்பட்ட சிவப்பு நிற ஓடுகள் கிடைத்துள்ளன. மணிகள், துளையிடப்பட்ட ஓடுகள், பல அளவுகளான செங்கற்களும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. alagankulam அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த நாணயங்களின் முன்புறத்தில் ரோமானிய மன்னரின் முகமும் பின்புறத்தில் ரோமானியர்களின் வெற்றிக்கான தேவதையின் உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த நாணயங்களை 375 ரோம பேரரசை ஆண்ட இரண்டாம் வாலண்டைன் வெளியிட்டு இருக்கலாம் என கருதப்படுகிறது. இதன் மூலம் பாண்டியர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் இடையே கடல் வாணிபம் சிறப்பாக அமைந்தது தெளிவாகிறது. சங்க காலத்தில் alagankulam கிமு 300 முதல் கிபி 300 வரை பாண்டியர்களின் வணிக நகரமாகவோ அல்லது துறைமுக நகரமாகவோ இருந்திருக்கலாம் என தொல்லியல் ஆர்வலர்கள் உறுதிபட கூறுகின்றனர். தமிழ் புலவர்களில் பெரும் புகழை உடையவர் நக்கீரர். அவர் தமது பாடலில் மருங்கூர் பட்டினம் வயல்களும் குப்பங்களிகளும் சூழ்ந்து செல்வமிக்க நகராக திகழ்ந்தது என்பதை தெளிவாக கூறுகிறார். துறைமுக பட்டினத்தில் விற்பனைக்கு வைத்திருக்கும் இறால் மீன்களை பறவைகளும் காக்கைகளும் கவ்விச் சென்று கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கும் கப்பலின் மேலே அமர்ந்து உண்கிறது என்னும் செய்தியும் மருங்கூர் பட்டினம் குறித்த தரவுகளை மேலும் உறுதிப்படுத்துகிறது. கிமு 4ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை மிகச் செழிப்பாக விளங்கிய மருங்கூர் பட்டினம் என்னும் இன்றைய alagankulam இருந்துள்ளது அறிய முடிகிறது. செல்வ வளத்தாலும் புகழ் வளத்தாலும் பண்டைய காவிரி பூம்பட்டினம் போல வணிகர்களின் முக்கிய தலமாக திகழ்ந்த alagankulam 10ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பல்வேறு காரணங்களால் தன்னுடைய வளத்தை இழக்கத் தொடங்கியது. ராமநாதபுரத்திலிருந்து கிழக்கு பகுதியில் 18 கிலோமீட்டர் பயணத்தில் வைகை நதி கடலில் கலக்கும் ஊரான இன்றைய alagankulam 1980களில் alagankulam கிராம நிர்வாக அலுவலர் ஒருவர் கோட்டைமேடு அருகே கண்டெடுக்கப்பட்ட நாணயங்களை தொல்லியல் துறை வசம் ஒப்படைத்து இப்பகுதியில் அகழாய்வு நடத்தப்பட வேண்டும் என முதன் முதலாக கோரிக்கை விடுத்தார். அதனை ஏற்று தொல்லியல் துறையினர் 1984ஆம் ஆண்டு alagankulam பகுதியில் சில இடங்களில் பகுப்பாய்வு செய்ததில் பல்வேறு எச்சங்கள் கிடைத்தன. 2017ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 8 முறைக்கு மேல் அகழாய்வு பணிகள் நடத்தப்பட்டது. தொல்லியல் துறைக்கு கிடைத்த சான்றுகள் வரலாற்றின் உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. 200க்கும் மேற்பட்ட குறியீடு கொண்ட பானைகளும் சுமார் 50க்கும் மேற்பட்ட தமிழெழுத்து குறிப்புகளும் கிடைத்துள்ளன. alagankulam அகழாய்வில் கப்பல் உருவம் பொறிக்கப்பட்ட பானை, விலங்குகள், காளைகள் குறித்த ஓவியங்கள் அடங்கிய பானையும் கிடைத்துள்ளது. அரபி மொழியில் எழுதப்பட்ட சங்கு ஒன்றும் இந்த அகழாய்விலே கிடைத்துள்ளது. இப்பகுதியில் வணிகச் சந்தை, ஆபரண சந்தை இருந்திருக்கலாம் என இதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. கிரேக்க கலைப்பாணியை கொண்ட சுடுமண் சிற்பம் ஒன்றும் கிடைத்துள்ளது. இதன் மூலம் அயல்நாட்டு வணிகர்கள் இப்பகுதியில் நிச்சயம் வணிகம் செய்திருப்பர் என்பது உறுதியாகிறது. மேலும் அகழாய்வில் கிடைத்த பொருள்களில் சடங்கு மற்றும் பயன்பாட்டு பொருள்கள் மட்டுமே அதிகம் கிடைத்திருப்பதை கொண்டு பண்டைய காலத்தில் இயற்கை வழிபாடு நடைமுறையில் இருந்திருக்கலாம் என்பது ஊகிக்கப்படுகிறது. alagankulam பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு பானையில் சமுதக என்ற சொல் காணப்படுகிறது. இந்த சொல் இலங்கையின் பல இடங்களிலும் காணப்படுகிறது. அவ்வாறு கணக்கிட்டால் பண்டைய இலங்கையின் வணிகம் சார்ந்த நகரமாக காவிரி பூம்பட்டினம், மருங்கூர் பட்டினம் போன்ற நகரங்கள் இருந்திருக்கலாம் என்பது தெளிவாக புரிகிறது. சங்க இலக்கியத்தில் வையை பூம்பட்டினம் என்பது இன்றைய அழகன்குளமாக இருந்திருக்கலாம் என்பதும் ஆராய்ச்சிகள் தெளிவாக தெரிகிறது. தமிழக அகழாய்வுகளில் அழகன்குளத்திலேயே அதிகமான மண்பாண்டங்கள் கிடைத்துள்ளதாக கூறுகின்றனர். இங்கு கிடைக்கப்பட்ட பொருளை கொண்டு மேலும் அகழாய்வு செய்தால் கீழடி கொடுமணல் போன்ற இந்நகரின் சிறப்பும் வெட்ட வெளிச்சமாக தெரிய வரும். அகழாய்வின் மூலம் வெள்ளி முத்திரை காசுகள், மண்பாண்டங்கள், கடுகை விட மெல்லிய துவாரத்தை உடைய அணிகணலில், அதாவது மனிதனின் தலைமுடி நுழையும் அளவுக்கு வெள்ளி அணிகள் ஒன்றும் இப்பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. alagankulam பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அனைத்தும் சுமார் 2800 ஆண்டுகள் பழமையானவை என்று கார்பன் சோதனை முடிவுகள் தெரிவிக்கின்றன. சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் கலாச்சாரத்திலும் கல்வியிலும் வணிகத்திலும் சிறந்து விளங்கினார்கள் என்பதற்கு வையை கரையும் கடைக்கோடி கிராமமான அழகன்குளமும் மிகச் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்வது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.